ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டுக்கு நான் வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் பப்பாளி காயில் ஒரு சட்னி பண்ணுறதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன்னு சொன்னேன். இன்றைக்கி நைட்டுக்கு இந்த சட்னி தான் பண்ண போகிறேன். அதனால் உங்ககிட்ட இது வீடியோவாக உங்ககிட்ட எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், இதுக்கு இந்த சின்ன சைஸு பப்பாளிக்காய் உங்களுக்கு கடைகளில் போனீங்கன்னா பெருசாக கிடைக்கும், உங்களுக்கு காயாகவே கிடைக்குது. தேவையானதை வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டுங்க. இது நம்ம வீட்டில் மரம் இருக்கிறதுனால இவ்வளோ ஒன்று இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அந்த சின்ன ஒரு பப்பாளி காய், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சம் உப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அடுத்தது ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சம் வேர்க்கடலை. நீங்கள் வேர்க்கடலை வச்சு அரைக்கிறதுக்கும், இது வந்து பச்சை வேர்க்கடலை, வேர்க்கடலை வச்சு அரைக்கிறதுக்கும் உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் வச்சு அரைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். நான் எப்போதுமே வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் வேர்க்கடலை போட்டுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வேர்க்கடலையும் இந்த காஞ்ச மிளகாய், அடுத்தது இந்த கருவேப்பிலை, அடுத்தது புளி. இதை வந்து நம்ம துருவிக்க போகிறோம். இந்த கேரட் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை அந்த பப்பாளி காயை இதை வறுத்துட்டு காமிக்கிறேன். அடுத்தது பப்பாளியை திருவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அப்புறம் ஆற வச்சு அரைச்சிட போகிறோம். வேணும்னா நீங்கள் வந்து தாளிக்கணும்னா தாளிச்சிக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்னா கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி நைட்டு தோசை, அதனால் அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட போகிறோம். இப்போ வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, புளி, கருவேப்பிலை வறுத்தாச்சு. அதை நான் அந்த தேங்காவே அதில் வெட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருக்கோம்ல பப்பாளி காய், அதை இப்படி திருவிக்கோங்க. திருவிட்டிங்கன்னா உங்களுக்கு வதக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம திருவுறோம். திருவிட்டு எண்ணெயில் எந்த கடாயில் போட்டு நான் வதக்கிட போகிறேன். வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். நமக்கு ஒரு இப்போ நமக்கு மரம் இருக்கிறதுனால ஓகே, மரம் இல்லைன்னா நீங்கள் காய் வாங்கி வச்சுக்கிட்டு தான் செய்யணும். ஆனால் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு அரைக்க போகிறோம். உப்பும் அதில் போட்டுட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு டிஷ் இது. நான் எப்போதுமே பப்பாளிக்காய் விழுந்ததுன்னா வந்து கூட்டு பண்ணுவேன், இல்லைன்னா அதில் வந்து தோசை கூட பண்ணலாம். ஒரு ரெசிபி உங்ககிட்ட காமிக்கிறேன் தோசை பண்ணுறது. அவ்வளோதான், வதக்கியாச்சு. நல்லா வதங்கிருச்சு. நல்லா சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. இது ஸ்லோவாக தான் எரியுது, அதனால் அதே சூட்டில் சூப்பராக வந்துடும். துருவிட்டாக்கா உங்களுக்கு நல்லா இப்படி வெந்துடும். நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் லேட் ஆகும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ஆற வச்சு நல்லா அரைச்சிட்டேன். இந்த வந்து நீங்கள் சொன்னால் தான் தெரியும் யாருக்கும் வந்து இது பப்பாளி காயில் அரைச்சதுன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். வேர்க்கடலை சட்னி மாதிரி இருக்கும், சூப்பராக வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தோசைக்கு, சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கு வேணால் நல்லா இந்த மாதிரி திக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வேணா கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றி தாளிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி திக்காக தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து சாதம் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இப்படியே தான் தாளிக்க போகிறது கிடையாது.
நல்லா இருக்கு. உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கு. அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சின்ன துண்டு போட்டால் கூட போதும். நம்ம எவ்வளோண்டு காய் போட்டோம் பாருங்க, எவ்வளோ வந்துருச்சு. இதுதான் நான் வந்து உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறேன்னு சொன்ன ரெசிபி. செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.